தனுசி அம்மா அடிப்பேன். சீக்கிரம் வா, படுத்து தூங்கலாம். லைட் ஆஃப் பண்ண போறேன். அம்மா ஒடியா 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 தனுசா ஒடியாங்க.
அம்மா சரி.
அப்பா ஒடியாடா தனுஷ்குட்டி ஒடியாடா.
அம்மா சரி.
ம் வா மேலே ஏறு, சீக்கிரம் வா. சரி ஏ அப்புறம் லைட் ஆஃப் பண்ணு ரச்சிகா, இவ அப்பதான் தூங்குவா. கேட்க மாட்டேங்கிறா பருவ. இருக்கா? என்னது இது?
எப்பா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஜம்ப் பண்ண போறப்பா.
மேலே மிதிச்சிடாத.
எப்பா லைட் அடிங்க.
ஏன் என்னாச்சு?
வர முடியல, அங்கேயே பிளேஸுக்கே வந்துட்டேன்.
ஆ
பிளேஸுக்கே வந்துட்டேன்.
வந்துட்டியா? வா.
இப்ப என்ன பண்ணுவ? கீழே கடை.
ஒடியா ஒடியா, நீ மேலே வா, நீ மேலே வா, சீக்கிரம் வா, அக்காவை திட்டுவாங்க. நித்தின் ஹாய்ங்க, வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel.
தண்ணி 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 தண்ணி.
Like போட்டாச்சு ஜிஜி மோகன். Thank you thank you thank you so much. சரி டன் ரச்சி நீ தூங்குன, அவள் அப்படிதான் பண்ணுவா. வாடா டன் ரச்சி.
அம்மா
கோவில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன் ப்ரோ வணக்கம்.
அம்மா.
ஏன் சாமி என்னப்பா? Where are you from? ஈரோடுங்க, ஈரோடு மாவட்டம். வா, லைட் அடிச்சிருக்கேன் பாரு, சீக்கிரம் வா. ஓடியா ஓடியா டென்சி மேலே ஏறிக்கோ ஏறிக்கோ ஏறிக்கோ. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. அப்பா ஐயோ டான்ஸ் கிட்டி சீக்கிரமா வந்துட்டா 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 அந்த வந்துட்டா. டான்ஸ் குட்டி வந்தாச்சு, தங்கப்பிள்ள வந்தாச்சு. லைட் ஆஃப் பண்ணிட்டு அக்கா சீக்கிரம் வா. அவ்வளோதான் லைட்டு கட்டு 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 கட்டு.
நல்லா இருக்கேன் புஷ்பநாதன் ப்ரோ, நல்லா இருக்கிறேன். நல்லா.